இன்றைய நடைமுறை வாழ்க்கையில ஆன்மீகம் அதிகரிக்கும் பொழுது, இப்ப செல்வத்திற்கு உரிய கடவுள், படிப்பிற்குன்னு உரிய கடவுள், சிவபெருமானுடைய வழிபாடு, அம்பிகை வழிபாடு, நிறைய விரத நிலைகள் எல்லாராலும் என்ன செய்யப்படுது, கடைபிடிக்கப்படுகிறது. அப்போ முக்கியமான கொள்கைன்னு இருந்த நிலை மாறி இப்போ எல்லாரும் எல்லாத்தையுமே செய்யலாம். சைவமாக இருப்பவர்கள் அசைவத்தை உண்றாங்க, அசைவ நிலையில் இருப்பவர்கள் சைவமாகவும் மாறுறாங்க. இந்த கொள்கை என்ன பண்ணுது, மாறுபடுகிறது. இப்ப இதிலிருந்து நான் என்ன சொல்ல வருகிறேன் அப்படின்னா, முன்பொரு காலகட்டத்தில் நம் முன்னோர்கள் தென்மேற்கு என்ற ராகுத்தன்மை உள்ள தெய்வத்தை பிரதானமாக வழிபட்டார்கள். ராகு என்றால் ரத்தத்தை சிந்தவிட்டு வழிபாடு செய்யறது பேரு ராகுத்தன்மை. ரத்தம் சிந்தாமல் சைவ பலி, அதாவது எலுமிச்சை, பூசணிக்காய், ஊமத்தங்காய் இது போன்று பலியிட்டு வழிபாடு செய்வது அப்படின்றது சைவ நிலையில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு கொடுக்கக்கூடிய சைவ பலி. இப்போ நாம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா, உருவ வழிபாட்டுக்கு நிறைய மக்கள் மாற ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அப்போ முன்பொரு காலகட்டத்துல எனக்கு வந்து குலதெய்வம்னா இதுதான், அந்த குலதெய்வத்தை மட்டும்தான் நான் வழிபடுவேன், அதன் மூலம் என்னுடைய வாழ்வு வளர்ச்சி பெற்றதுன்ற நிலையிலிருந்து இப்ப எல்லாமே குலதெய்வத்தோட சேர்த்து என்ன பண்ணிட்டோம், சிவனை வச்சுட்டோம், பார்வதியை வச்சுட்டோம், விநாயகரை வச்சுட்டோம், முருகனை வச்சுட்டோம். அப்போ எந்த தெய்வத்திற்கு எந்த அதிர்வு என்பதை புரிஞ்சுக்காம எல்லா தெய்வத்தையும் என்ன ஆக்கிட்டோம், ஒன்னாக்கிட்டோம். எல்லா தெய்வமும் ஒண்ணுதானே, நல்லது பண்றதுக்கு தானே இருக்குன்னா, அப்போ இந்த இடத்துல ஒவ்வொரு தெய்வத்தினுடைய ஸ்ட்ரென்த்துக்கு நிறைய டிஃபரன்ஸ் என்ன பண்ணுது, இருக்குது. அப்ப நம்ம முன்னோர்கள் எல்லாமே விவசாயத்தை மையப்படுத்தி இந்த பூமியில் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உடல் உழைப்பு தான் பிரதானம். சோ அந்த பரம்பரை நிலையில் இருப்பவர்கள் எல்லாருமே தென்மேற்கில் பூஜை அறை வைத்து வழிபட்ட வரையிலும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை.